தெரிவித்துக் கொண்டு எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னதமான ஒரு சமூக நீதி தத்துவத்தின் அடிப்படையிலே தமிழகத்திலே அனைத்து துறைகளுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியை உறுதி செய்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு பல்வேறு துறைகளில் பல்வேறு திட்டங்களை ஒவ்வொரு நாளும் செயல்படுத்திக் கொண்டு ஏழைகள் மற்றும் நடுத்தர மக்களுடைய அனைத்து தரப்பு ஒட்டுமொத்த வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக பல்வேறு நலத்திட்டங்களை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அந்த இருந்தாலும் சரி, மேல்நிலை பள்ளிகளாக இருந்தாலும் சரி, பல்வேறு பள்ளிகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய மாவட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது பள்ளிகள் நீங்க எப்பயுமே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எங்கிட்ட சொல்லும்போது பள்ளிக்கு ஏதாவது ரெக்குவயர்மெண்ட் அது மாணவர்கள் கேட்டாலும் சரி, ஆசிரியர் பெருமக்கள்.
செட்டியப்பட்டி, ஐயம்பாளையம், ஐயம்பாளையம் இருக்கீங்களா சார்? நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதற்குரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து குறும்பட்டி, போடிக்காமன்வாடி.
பண்றோம், அரசு என்ன திட்டம் கொண்டு வந்திருக்கோம்? யாரா இருந்தாலும் காலையில பள்ளிக்கு வருகின்ற மாணவர்களுக்கு மாணவியர்களுக்கு காலை உணவு திட்டம் இப்ப கொண்டு வந்திருக்கோம். படிப்படியா உயர்த்திக்கிட்டே வர்றோம். ஏற்கனவே காமராஜர் காலத்தில் மதிய உணவு திட்டம் இருந்தது. இப்பொழுது காலை உணவு திட்டத்தை மாண்பு முதல்வர் தளபதியார் அவர்கள் கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு அதை நிறைவேற்றி வருகின்றோம். ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க பிளஸ் 2 முடிச்சு கல்லூரி படிக்கணும். முன்னாடி போனோம்னா மதுரைக்கு தான் போகணும். இப்ப நம்ம வந்து படிக்கணும்னா நீங்க கல்லூரி முடிச்சு இப்ப வந்து ஸ்கூல் முடிச்சு கல்லூரிக்கு போனோம்னா அருகாமையிலே கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாயில் கூட்டுறவு கல்லூரி மிக சிறப்பாக இன்றைக்கு கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கல்வி வளர்ச்சிக்காக முதலமைச்சர் அவர்களும் சரி, துணை முதலமைச்சர் அவர்களும் சரி, ஏராளமான திட்டங்களை வாரி வழங்கி இருக்கிறார்கள். இதுல விளையாட்டுத்துறைக்கு இன்றைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நல்ல விளையாட்டு திறன் மிக்க மாணவ மாணவியருக்கு இன்றைக்கு தமிழ்நாடு எல்லா அவர்களுக்கு வசதியும் செய்து கொடுக்கிறது. எங்க போயினாலும் விளையாடலாம். இந்த மாநிலம் முழுக்க மட்டுமல்ல, இந்தியா முழுக்க விளையாடலாம், வெளிநாடுகளிலும் போய் விளையாடலாம். ஆக அவருடைய திறனை, விளையாட்டு திறனை அறிந்து அவர்களுக்கு விளையாடுவதற்கு எல்லா வசதிகளும் அரசே தன்னுடைய சொந்த செலவில் செய்து நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி வருகிறார்கள். ஆக.
மாணவருக்கும் சரி, மாணவியருக்கும் சரி, அந்த எல்லாருக்குமே இன்றைக்கு 1000 1000 மாதம் வழங்குகின்ற திட்டத்தையும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் அரசு உயர்நிலை படித்த மாணவர்களுக்கு, மாணவியர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அக்கறை கொண்ட அரசு நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அரசு என்பதை நீங்களாம் நன்றாக அறிவீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.